சரஸ்வதி பூஜை அன்னைக்கு காலையிலே வண்டிக்கு பூஜை போடலான்னு சொல்லிட்டு நானே எங்கள் மாமியார் எங்கள் வீட்டுக்காரர் மூணு பேருமே கோவிலுக்கு கிளம்பிட்டோம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மார்கழி மாதமே வரல, அதுக்குள்ளே ஒரே பனி மூட்டமாக இருந்தது. பக்கத்து வீடே சுத்தமாக கண்ணுக்கு தெரில. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கோவிலுக்கும் வந்து சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் வண்டிக்கும் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ரிட்டர்ன் வந்தாச்சு. காலையில் சிம்பிளாக சாப்பிட்றதுக்கு தோசையும் தேங்காய் சட்னி தான் வச்சுருந்தேன். மதியம் வந்து பார்த்திங்கன்னா பலாக்கொட்டையும் வெள்ளரிக்காயும் போட்டு குழம்பு தான் செஞ்சுருந்தேன். கேரளாவில் பலாப்பழ சீசன் முடிஞ்சாலும் இந்த பலாக்கொட்டை சீசன் மட்டும் முடியவே முடியாது. அடுத்த வருஷம் பலாப்பழ சீசன் வர வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பலாக்கொட்டையை வந்து வீட்டில் ஒரு ஒரு ட்ரிக்ஸும் யூஸ் பண்ணி வச்சிட்ருப்பாங்க. இன்னொரு சைடு கோவக்காய் போட்டு பொரியலும் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்புலேயும் வந்து சோறு ஒரு பக்கம் வெந்துகிட்டே இருக்குது. எப்போவுமே பலாக்கொட்டை போட்டு குழம்பு செஞ்சேன்னா மாங்காய் போட்டு செய்வாங்க. ஆனால் மாங்காய் இல்லாதால நான் கொஞ்சமாக புளி கரைச்சி வந்து ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் தேங்காவும் நார்மலான தாளிப்பும் வந்து செஞ்சாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.